Hi friends, welcome to Kurinji dot com. இப்போ இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாம்பழமும் கோதுமை வச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான சுவையான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நல்ல பழுத்த மாம்பழம் ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோதுமை மாவு ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை தண்ணி விட்டு நல்லா வந்து ஒரு ஸ்டிக்கியான பதம் வர வரைக்கும் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமாவில் செஞ்சுருக்கேன். இதே ரெசிபி நீங்கள் மைதாவிலையும் செய்யலாம், அல்லது மைதா கோதுமாவும் ரெண்டும் சேர்த்து கூட செய்து கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டிக்கியான ஒரு பதம் வர வரைக்கும் பிணைஞ்சிட்டு இதுக்கு மேலே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் தடவி இந்த மாவை அப்படியே ஊற விட்டுடுங்க. இது வந்து நம்ம ஸ்டஃபிங் செய்கிற வரைக்கும் ஊறினாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லப்பர் பதத்துக்கு வந்துடும். எலாஸ்டிக் பதத்தில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த மாம்பழத்தை தோல் நீக்கி அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துக்கலாங்க. இது எல்லா மாம்பழத்துலையும் செய்யலாம். அந்த மாதிரி நார் நாராக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி மாம்பழம் இல்லாமல் மாவு பதத்தில் இருக்கிற மாம்பழம் எது வேணால் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு எசன்ஸு, கலரு, அதே மாதிரி ஃப்ளேவருக்கு ஆர்டிஃபிஷியலாக வந்து எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரிஜினல் இந்த மாம்பழத்தோட ஃப்ளேவர்லேயும் கலர்லேயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சமைக்கும் போது அப்படியே ஒரு ரெண்டு மூணு வீடு வரைக்கும் கூட இந்த வாசனை கமகமான அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ அந்த மாம்பழத்துலேருந்து அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துகிட்டு இதை மிக்சியில் அரைச்சோம்னா ரொம்ப வழுவழுன்னு ஆகிடும். இந்த மாதிரி ஒரு ஸ்போக்கோ இல்லை கரண்டியோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க, அது போதும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை துருவியோ அல்லது இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சோ சேர்த்துக்குங்க. தேங்காய் நல்லா வறுபட்டு வாசனை வரட்டும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த சீசனில் கிடைக்கும் போதே ஒரு முறை இந்த மாதிரி செய்து கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தேங்காய் நல்லா வாசனை வந்த பிறகு இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய மாம்பழ விழுது சேர்த்துக்குங்க. இதுக்கு கண்டிப்பாக அந்த நார் நாராக இருக்கிற மாம்பழம் செய்யும்போது நல்லா இருக்காதுங்க. நார் நாராக இல்லாமல் மாவு பதத்தில் இருக்கிற மாம்பழம் எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த மாம்பழத்தோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது மாம்பழம் நல்ல இனிப்பான மாம்பழம்ன்றதுனால நான் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையோ அல்லது வெல்லம் சேர்த்து கூட நீங்கள் இதை செய்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அல்வா பதம் வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வந்து தான் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சாச்சு. இப்போ மேல் மாவும் ரெடியாக எடுத்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடியாக இருக்குதுங்க. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம ஒரு சப்பாத்திக்கு மாவு எடுக்கிறத விட கொஞ்சம் கம்மியான மா அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவு எவ்வளோ லப்பர் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மாவு ஊற விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் இது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல.
இப்போ லைட்டாக இதை தட்டிட்டு, இது தட்டுறதுக்கு இந்த மாதிரி பால் பாக்கெட் கவர், வாழை இலை, அது மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டு, பட்டர் ஷீட்டு எது வேணால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த உருண்டையை வச்சு தட்டிட்டு இதுக்குள்ளே நமக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். நல்ல ஸ்டஃபிங் வச்சு செய்யுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி மூடி விட்டுட்டு ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு கொஞ்சம் மெதுவாக தட்டி கொடுங்க. கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கையால் தட்டி விட்டுட்டு இதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க செய்யறதுக்கும். பிகினர்ஸ் கூட செய்யலாம். டேஸ்ட் ஆனால் அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் செய்யும்போது உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களே கேட்பாங்க, என்ன செய்தீங்க அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம மாம்பழத்தை சமைக்கும் போது அந்த ஃப்ளேவர் இன்னும் ரெண்டு அதிகமாகுங்க. அதனால் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி தோசை தவாவிலையோ அல்லது கடாயிலையோ போட்டுக்குங்க. போட்டுட்டு மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டுக்குங்க. இதை நீங்கள் முழுக்க முழுக்க மைதாவில் செய்யும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மைதாவில் கூட இதை செய்து கொடுக்கலாம். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். இந்த வேகும்போது கொஞ்சம் நெய் விட்டு வேக வைக்கும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் தடவிட்டு கூட நீங்கள் இதை வேக வச்சுக்கலாம். நல்லா கம கம கமன்னு சூப்பரான சுவையான நம்மளோட மாம்பழ போலி ரெடிங்க. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் சுட்டு எடுத்துடலாம். இது வேகும்போது ஸ்டஃபிங்லாம் வெளியே வராதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரியே எல்லா மாவும் சுட்டு எடுத்தாச்சு. கண்டிப்பாக இந்த சீசனில் கிடைக்கும் போதே ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்ல சாஃப்டாகவும் இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங்கில் டிஃபனாவோ அல்லது நைட்டு டின்னருக்கோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுக்கு வேணால் செய்து கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஹெல்த்தியான நல்ல சூப்பரான ஒரு மாம்பழ போலியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததும் உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.